தேவ மனிதனாக யாக்கோபுக்கு 12 குமாரர்கள் இருந்தார்கள். அதில் யாக்கோபுக்கு யோசேப்புதான் மிகவும் பிரியமான மகன். எனவே யாக்கோபு யோசிப்புக்கு பலவர்ண அங்கி கொடுத்தான். இதைக் கண்ட யோசிப்பின் சகோதரர் யோசிப்பின் மீது மிகுந்த எரிச்சல் அடைந்தார்கள். சில நாட்களுக்கு பின்பு யோசேப்பு ஒரு சொப்பனம் காண்கிறான். அந்த சொப்பனத்தில் 11 நட்சத்திரங்கள் மற்றும் சூரியன் சந்திரன் ஒரு நட்சத்திரத்தை வணங்குவது போல கண்டேன் என தன் வீட்டாரிடம் கூறுகிறான். மற்றும் ஒரு சொப்பனம் காண்கிறான். அதில் யோசிப்பு அவன் சகோதரர்கள் வயலில் அரிகளை கட்டிக் கொண்டிருக்கின்றன. அப்பொழுது யோசேப்பின் சகோதரரின் அரிக்கட்டு யோசேப்பின் அரிக்கட்டை வணங்குவது போல் காண்கிறான். இதனைக் கேட்ட சகோதரர்கள், நாங்கள் உன்னை வணங்க வேண்டும் என்கிறாயோ என்று இன்னும் யோசிப்பின் மீது கோபம் கொண்டார்கள். யோசேப்பை கொல்வதற்கு திட்டமிட்டார்கள். ஒருமுறை யாக்கோபு ஆடு மேய்க்கும் யோசேப்பின் சகோதரர்களே நலம் விசாரித்து வரும்படி யோசேப்பை அனுப்பி வைத்தான். யோசேப்பு வருவதைக் கண்ட சகோதரர்கள் அவனை கொலை செய்ய திட்டம் தீட்டினார்கள். யோசேப்பை சொப்பனக்காரன் வந்துவிட்டான் என்று கூறினார்கள். யோசேப்பை பிடித்து அங்கிருந்த ஒரு தண்ணீர் இல்லா கிணற்றில் போட்டுவிட்டார்கள். சிறிது நேரத்தில் அங்கு இஸ்மவேலர் நடந்து போவதைக் கண்டார்கள். அவர்கள் வர்த்தகர்கள் என்பதால் யோசிப்பை அவர்களிடத்தில் விற்று போட்டார்கள். யோசேப்பு போர்த்திபார் என்னும் ஒரு அதிகாரியின் வீட்டில் வேலைக்காரனாக விற்கப்படுகிறான். அங்கு யோசேப்பு உத்தமனாக வாழ்ந்து வந்தான். போர்த்திபாரின் மனைவி யோசிப்பை பாவம் செய்யும்படி அழைத்த போதிலும் யோசேப்பு அந்த இடத்திலிருந்து விலகி ஓடினான். ஆனாலும் யோசேப்பு சிறைச்சாலையில் போடப்பட்டான். கர்த்தருடைய கரம் யோசேப்பின் மேல் இருந்ததினால் எகிப்து நாட்டிற்கு பஞ்சம் வரப்போகிறது என்று எகிப்தின் அரசன் கண்ட கனவிற்கு யோசிப்பு விளக்கம் சொல்ல, எகிப்தின் ராஜா யோசிப்பை எகிப்தின் மேல் அதிகாரியாக வைக்கிறான். யோசேப்பு கண்ட கனவு போலயே அவன் சகோதரர்கள் யோசிப்பிடத்தில் வந்து அவனை வணங்கினார்கள். ஆனால் அவர்கள் யோசிப்பு என்று அறியாத இருந்தார்கள். பாவத்திற்கு விலகி கர்த்தருக்கு உண்மையாக இருந்தபடியினால் யோசேப்பை உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தரால் வைக்கப்பட்டான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மேலும் இதுபோல் வீடியோ பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். இது இலவசம்.